வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நட்சத்திரங்களுக்கென்று சில பிரத்யேக குணங்கள் உண்டு. நட்சத்திரங்களுடைய சிறப்பியல்புகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்று மூலம் நட்சத்திரம் பற்றி தெரிந்து கொள்வோம். இது ஒரு ஆறு நட்சத்திர கூட்டம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளுடன் செயல்படுவார்கள். இவர்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரும். அது இவர்களுடன் பழகுபவர்களையும் பாதிக்கும். ஆனாலும் எல்லா தடைகளையும் பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு வெற்றி காண்பார்கள். எதிர்காலத்தை பற்றிய இவர்களது கவலையை ஆண்டவனிடம் ஒப்படைப்பது இவர்களின் இயல்பு. வரவு செலவு விவகாரத்தில் கட்டுப்பாடுகள் இல்லாததால் அவ்வப்போது கஷ்டங்களை சந்திக்க நேரும். இவர்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுவதை விரும்புவார்கள். ஆனால் இவர்களே அதை கடைபிடிக்க மாட்டார்கள். தொழிலில் அடிக்கடி மாற்றத்தை சந்திக்க வேண்டியது வரும். நண்பர்களுக்காக தன்னுடைய வருமானத்தை செலவு செய்வார்கள். இவர்கள் தங்கள் திறமை, ஆற்றல் அனைத்தையும் தங்கள் எஜமானர்களுக்கு ஒப்படைத்து வேலை செய்வார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கள்ளம் கபடம் இல்லாமல் இருப்பார்கள். பிடிவாத குணம் இருப்பதால் மற்றவர்களை எளிதில் கையாள முடியாது. இதனால் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரும். பொதுவாக மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் மன வாழ்க்கை பெரிய அளவில் மகிழ்ச்சியாக அமைவதில்லை. அதிதேவதை ஆஞ்சநேயர். விலங்கு பெண்ணாய். பறவை செம்போத்து. பஞ்சபூத தத்துவத்தில் வாயு. மரம் மராமரம். மலர் சங்கு. ரூபம் அங்குச வடிவம். கணம் ராட்சச கணம். நட்சத்திராதிபதி கேது. இவர்கள் கர்வமிக்கவர். அதிகமான செல்வம் சேர்க்க ஆசைப்படுவார். எதையும் அவசரமாக செய்ய நினைப்பவர். அதிகமான சுக போகங்களை அனுபவிப்பவர். ஸ்திரமான சிந்தனை உள்ளவர். மூலம் ஒன்றாம் பாதம். அற்ப எண்ணங்களும் அற்ப குணங்களும் நன்றியை உடனே மறந்து பாவ எண்ணங்களை மனதில் நினைப்பவராகவும் சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்பாகவும் இருப்பார்கள். இவர்கள் செல்வந்தர்கள். மூலம் இரண்டாம் பாதம். கல்வியில் ஊக்கம் கொண்டவர்கள். பொய் சொல்லும் குணம் உண்டு. மாந்திரீகத்தில் ஆர்வம் உள்ளவர். ஆன்மீக எண்ணம் அடிக்கடி தோன்றும். மூலம் மூன்றாம் பாதம். அழகான முகம், உடல்வாகு கொண்டவர்கள். சோம்பேறிகள். ஊர் சுற்றுவார்கள். மாந்திரீகம், பில்லி சூனியம் ஏவல் செய்வார்கள். காம எண்ணம் கொண்டவர்கள். பழங்களை விரும்பி உண்ணும் பழக்கம் உடையவர். மூலம் நாலாம் பாதம். உடல் பலம் மிக்கவர். சாஸ்திரங்கள் கல்வியில் திறமை கொண்டவர். காரியம் சாதிப்பதில் சாமர்த்தியசாலிகள். சத்துருக்களை வெல்லும் குணங்களுடன் இருப்பார்கள். இது பொதுவான பலன்களே ஆகும். இன்று மூலம் நட்சத்திரத்தை பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் பூராடம் நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.